பெண்மை பெண்ணாக பிறந்திடவே பெரும் மாதவம் செய்திட வேண்டுமம்மா அப்படின்ட்டு நம்மளுடைய மகாகவி பாரதியார் கூட சொல்லியிருக்காரு. அப்படிப்பட்ட பெண்களுக்கு உகந்த மாசம் இல்லைங்க, பெண் தெய்வங்களுக்கு உகந்த மாசம் அப்படின்னா கண்டிப்பா இந்த ஆடி மாசம் தான் சொல்லுவோம். ஏன்னா பெரும்பாலான எல்லா அம்மன் கோயில்களும் இந்த ஆடி மாசம் ரொம்பவே விசேஷம் அப்படின்னு தான் சொல்லணும். அப்படிப்பட்ட ஆடி மாசத்துல நிறைஞ்ச வெள்ளிக்கிழமையில வர பூஜை தான் varalakshmivratham. Varalakshmi விரதம் எதுக்கு கும்பிடுறாங்க? அது கல்யாணம் ஆனவங்க மட்டும்தான் கும்பிடணுமா, இல்லை நம்மள மாதிரி கல்யாணம் ஆகாதவங்களும் கும்பிடலாமா? அதை கும்பிடுறதுனால என்ன நம்மளுக்கு நன்மை கிடைக்க போகுது அப்படின்ட்டு நிறைய சந்தேகத்தோடு தான் எங்கள் அக்கா வீட்டுக்கு போயிருந்தேன். ஆனால் அங்கே போய் அவகிட்ட கேட்டு அதுக்கான விடை கிடைச்ச பிறகு, ஓ இதுக்கு தான் இந்த பூஜை பண்ணுறாங்க அப்படின்றத நானுமே தெரிஞ்சுக்கிட்டேன். என்னை போல் நிறைய பேருக்கு இந்த டவுட் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட்ல ஓம் வரலட்சுமி தாயாரே போற்றி அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். டாடா.